அனைவருக்கும் வணக்கம். நம்ம வே- நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி ப வேலூரில் கவ விருந்தினர் விரிவுரையாளர் கெஸ்ட் லெக்சருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதற்கு எவ்வளோ சம்பளம், என்னென்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வேலூரில் இருக்கிற திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் பின்வரும் என்னென்ன பதவிக்கெலாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா, தமிழ், ஆங்கிலம், பொருளாதாரம், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிர் வேதியியல், உயிர் தொழில்நுட்பம், விலங்கியல், நுண்ணுயிரியல், கணினி அறிவியல், வணிகம், சுற்றுச்சூழல் அறிவியல், மேலாண்மை ஆய்வுகள், நூலகம் மற்றும் தகவல் அறிவியல், இந்த போஸ்ட்டுக்கெலாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரரூவா சம்பளம். இதற்கு எல்லாமே ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். தேவையான தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பல்கலைக்கழகத்தில் சம்மந்தப்பட்ட அல்லது சம்மந்தப்பட்ட சார்ந்த துறைகளில் ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து நீங்கள் பிஜியில் மார்க்கு மார்க் எடுத்திருந்துருக்கணும். நெட்டு செட்டு கிளியர் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி பிஹெச்டி, எம்ஃபில் முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஜியில் வந்துட்டு நீங்கள் ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் மார்க் எடுக்க வேண்டியில்லை. ஐம்பது சதவீதம் இருந்தாலே நீங்கள் வந்து ம இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு ஆன்லைனில் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் என்னென்னலாம் வேணும் அப்படின்னா, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். டென்த்து டு பிஜி டிகிரி வரைக்கும் உள்ள மா மார்க் ஷீட் எல்லாமே ஒரே சிங்கிள் பிடிஎஃப்பில் அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கணும். நெட்டு செட்டு கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான பிடிஎஃப்பும் அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையுமே அஞ்சு எம்பிக்குள்ளே மாற்றி வச்சுருந்துருக்கணும். இது எல்லாமே அப்ளை அனுப்புறதுக்கு கடைசி இந்த தேதி, அப்ளை பண்ண கடைசி தேதி வந்து ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு மணிக்கு முன்னாடி அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களோட இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸு, நீங்கள் உங்களோட ஜ டிசி, மார்க் ஷீட் எல்லா ஜெராக்ஸுமே வந்து தி- திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்கு வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணும். அது எப்போ அப்படி அதுக்கு எப்போ கடைசி நாள் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்கு முன்னாடி. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you for watching this video.